41 பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம 41 பேரை பனையூருக்கு வான்னு சொல்லியிருக்கிறான். இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான். முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் மாப்போசியும் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்தை கூத்தாடி எல்லாம் இந்த நாட்டிலே கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட மன்னிக்காது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முத்துராமலிங்க தேவர் யார்? அவருடைய வழியில் NaamTamilarKatchi இன்றைக்கி வந்து அரசியலை வந்து எப்படி வந்து சந்திச்சிட்ருக்காங்க? அதேமாதிரி மக்களை போய் சந்திக்காமல், மக்களுக்கு நேரடியாக போய் ஆறுதல் சொல்லாமல், தான் இடத்துக்கு வந்து வர சொல்லி ஆறுதல் சொல்கிறதெல்லாம் வந்து இதெல்லாம் இவரெல்லாம் ஒரு தலைவரா அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப கடுமையான விமர்சனத்தை Vijay மேலே சாட்டை துரைமுருகன் வந்து வச்சுருக்காரு. அவர் பேசின முழு காணொலியை வந்து கேட்போம்.
நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் இன்னொரு மிகப்பெரிய ஒற்றுமை இருக்கு. ஏன்னா சாகர வரைக்கும் திராவிடத்தையும் காங்கிரஸையும் அவர் வேறறுத்து நின்னாரு. எங்களுடைய கோட்பாடும் காங்கிரஸையும் திராவிடத்தையும் வேறறுத்து நிற்பதுதான். அதுக்குதான் NaamTamilarKatchi துவங்கப்பட்டுச்சு. அவர் எதை விட்டுட்டு போனாரோ அந்த பணியை NaamTamilarKatchi அண்ணன் Seeman தொடங்கி கொண்டு போயிட்டு இருக்காரு. ஒரு வரலாற்று தலைவனை கொண்டாடுகிற பெருமையும் உரிமையும் அண்ணன் Seeman உக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, அந்த வரலாற்றை படிப்பாரு. பேருந்துல போயிட்டு இருக்கும்போது, பேருந்துல இந்த வாகனத்துல மகிழுந்துல போயிட்டு இருக்கும்போது எல்லாரும் வந்து Seeman வந்து கதை பேசுவாங்க, இல்ல பாட்டு பாடுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 10 ஆண்டு காலத்துல ஒரு 1000 தடவையாவது நம்ம தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம தாத்தா, நம்ம தாத்தா என்று அவர் சொன்ன கோட்பாடை என்று சொல்லியிருப்பாரு. மண்டைக்குள்ள ஏத்திருப்பாரு. டேய், ஒருத்தன் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடிடா இந்த புறாக்கள் போல மனிதர்கள் கூடு கட்டி வாழ்வாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கானடா, எப்படா எப்படா அப்படிம்பாரு. தண்ணீரை போல பாலை விற்பாங்கன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கானடா, இந்த மாதிரி விளைநிலங்கள் எல்லாம் பட்டா நிலக்களாக மாறி வீடு மனைகளாக மாறும்னு சொல்லியிருக்காரடா, இப்படி மாறிடுச்சே, தீர்க்க தரிசி போல சொல்லியிருக்காருன்னு. அப்படி பார்க்கும் போதுதான் அந்த கட்டடங்களை பார்க்கிற பொழுது, அந்த தண்ணீரை பாலை பார்க்கிற பொழுது, வீட்டு மனைகளை பார்க்கிற போதெல்லாம் தேவர் திருமகனுடைய முகத்தை நினைவு கூர்ந்துக்கிற ஒரு தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் Seeman. சும்மா கடமைக்கு கூட்டம் போடுற தலைவன் இல்ல, ஒவ்வொரு முறையும் உணர்ந்து நிற்பாரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு வாரமா அது சரியா பேசல. ஏன்னா ஒரு வாரம் உட்கார்ந்து இந்த கூட்டத்துக்காக எனக்கு தெரிஞ்சு மூக்கையா தேவர் கூட்டத்துக்கு பிறகு தாத்தா முத்துராமலிங்க தேவர் கூட்டத்தை அண்ணன் Seeman அவர்கள் இவ்வளவு தயாராயிருப்பாங்க. இன்னைக்கு ஒரு வேற லெவல் சம்பவம் இருக்கு, அது கண்ணுக்கு முன்னாடி நல்லா தெரியுது. ஏன்னா நமக்கு தெரியும்ல, அண்ணன் தயாராகிறது நமக்கு நல்லா தெரியும். ஏன்னா எப்படி அவங்க உள்வாங்குறாங்க, படிக்கிறாங்க, அலைபேசி பேசும்போது என்னென்ன பேசுறாங்கன்னு. அப்படி மூக்கையா தேவர் அவர்களுக்கு அண்ணன் Seeman நடத்திய கூட்டம் என்பது வெறும் பொதுக்கூட்டம் அல்ல, அது ஒரு ஆவணம், அது ஒரு வரலாற்று ஆவணம். அதே போல இந்த விருகம்பாக்கத்திலே எம்ஜிஆர் நகரிலே அண்ணன் Seeman இன்னைக்கு பேச போற பேச்சு என்பது முத்துராமலிங்க தேவர் வரலாற்றை தெரிந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அது ஆவணமாக மாறும்.
நம்முடைய தாத்தா கண்ட கனவை, அவர் தூக்கி சுமந்த லட்சிய வெறியை நாங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதற்காக இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர் சொன்னதுதான், நம்ம ஊர்ல அரசியல்வாதிகள் அத்தனை பேரும் வியாபாரிகளாக மாறிவிட்டார்கள் என்று சொன்னாரு. அந்த வியாபார அரசியலை மாற்றி, அந்த சாக்கடை அரசியலை பூக்கடையாக மாற்ற, அந்த கெட்டுப்போன அரசியலை தூய அரசியலாக மாற்றத்தான் அவருடைய வழி வந்த பேர பிள்ளைகள் இந்த களத்திலே உழைத்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே எவன் எவனையோ தலைவன் என்கிறான். திரையில நடிச்சவனெல்லாம் இங்கே தலைவனாக கொண்டாடப்படுகிறான். மக்களுக்கு பிரச்சனை என்றால் மக்களோடு செல், மக்களோடு வாழ் என்று அண்ணாதுரை சொன்னார் என்பதை பேசக்கூடிய தலைவர்கள் 41 பேர் பாடிய பனையூருக்கு கொண்டு வான்னு சொல்லாம 41 பேரை பனையூருக்கு வான்னு சொல்லியிருக்கிறான். இவனெல்லாம் தலைவன் என்று இந்த நாட்டில் கொண்டாடப்படுறான். முத்துராமலிங்க தேவரும் காமராஜரும் கக்கனும் ஜீவானந்தமும் சிங்கார வேலனும் மாப்போசியும் ரெட்டமலை சீனிவாசனும் அயோத்திதாச பண்டிதரும் இங்கே வாழ்ந்த இந்த நிலத்தை கூத்தாடி எல்லாம் நாட்டிலே கொண்டாடுகிற நிலைமை வந்துவிட்டது என்பது எங்கள் தாத்தா ஆன்மா கூட மன்னிக்காது. அவர் வழிவந்த பிள்ளைகள் அவர் கண்ட கனவை நினைவாக்க இந்த மண்ணின் விடுதலைக்காக தமிழ் தேசியத்தையும் இந்த மண்ணினுடைய வீரத்தையும் தூக்கி பிடிக்கிற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தேர்தலில் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். விவசாயி சின்னம் என்பது வெறும் சின்னம் அல்ல. இந்த நாட்டுல மருத்துவம் தோற்கலாம், பொறியாளர் தோற்கலாம், என் விஞ்ஞானி கூட தோக்கலாம், சோறு போடுகிற விவசாயி தோக்க கூடாது. அந்த விவசாய சின்னத்திலே மீண்டும் இதே களத்தில் விருகம்பாக்கத்தில் தேர்தல் களத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.